எல்லாருமே சேர்ந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்காங்க. அங்க போலீஸ் அப்படியே கத்துறாங்க. இங்க பாருமா, நீ உண்மையை சொல்லு அப்படின்னு தங்கமயில கேட்கறாங்க. தங்கமயில அப்படியே அழறாங்க. ஏய் எதுக்குடி அழுதுட்டு இருக்க அப்படின்னு கேட்கறாங்க. இங்க பாருங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உண்மையை சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா ராஜி ரெண்டு பேருமே சொல்றாங்க. மா தள்ளி போங்க அப்படி அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொல்லிட்டு இருக்காங்க. பாருங்க உங்க எதிர்க்கும் என் பொண்ணு எப்படி மிரட்டுறாங்கன்னு பாருங்க அப்படின்னு பாக்கியா சொல்றாங்க. மா நீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்றாங்க. இங்க பாருமா, இங்க அழுதுகிட்டுலாம் இருக்காத, உண்மையை சொல்லு, என்ன நடந்ததோ அதை அப்படியே உண்மையை சொல்லு அப்படின்னு போலீஸ் சொல்றாங்க. இங்க பாருங்க, நாங்க ரொம்ப வசதியெல்லாம் இல்லை, எங்ககிட்ட அவ்வளோ காசுலாம் இல்லை, எங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே பாவம். ஆனா அவங்க எனக்கு நிறைய நகை போட்டு என்னை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு அவங்க நினைச்சாங்க, ஆனா முடியல. அதனாலதான் 8 பவுன் தங்க நகை மட்டும் போட்டாங்க, மீதி எல்லாமே கவரிங் தான் அப்படின்னு சொல்லிட்டு அழறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே பாக்கியா ஷாக் ஆகுறாங்க. ஐயோ கடவுளே, இவ எல்லா உண்மையும் இப்படி சொல்லிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு. இங்க பாருமா, என் பொண்ணு ஏதோ பயத்துல சொல்றா, அவ சொல்றதெல்லாம் உண்மை கிடையாது அப்படின்னு பாக்கியா சொல்றாங்க. வாயை மூடுமா, நீ வாயை மூடு, நீ பேசவே பேசாத, உன் பொண்ணு எல்லாமே புட்டு புட்டு வைக்கிறா, என்னவோ நம்பாதன்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு அப்படியே போலீஸ் கோவமா கத்துறாங்க. இங்க பாருங்க, இதுக்கும் மேல பேசுனீங்கன்னா என்ன பண்ணுவனே தெரியாது. இங்க பாருங்க, அவங்க கிட்ட எல்லா நகையும் கொடுத்துருங்க, கொடுத்துட்டு 2 பேர்கிட்ட எழுதி வாங்குங்க அப்படின்னு போலீஸ் சொல்றாங்க. இங்க பாருங்க மேடம், எனக்கு ஒரு நியாயம் கிடைக்கும்னு சொல்லிட்டு தான் நான் இங்க வந்தேன், ஆனா நீங்க எனக்கு அநியாயம் பண்றீங்க அப்படின்னு பாக்கியா சொல்றாங்க. அதை கேட்டோடனே போலீஸ்க்கு அப்படியே கோவமா வருது, பயங்கரமா கோவம் வருது. என்ன நான் அநியாயம் பண்றேன்னா? நீ தாம்மா அநியாயம் பண்ணியிருக்க, தப்பான கேஸை கொடுத்துருக்க, அது மட்டும் இல்லாம எல்லா நகையும் தங்க நகைன்னு சொல்லி வச்சிருக்க, பண்ணதே திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணி வச்சிருக்க, தப்பான நகை எல்லாத்தையும் போட்டு வச்சிருக்க, ஓவரா பேசிட்டு இருக்க நீ. இங்க பாரு, இதுக்கும் மேல என்கிட்ட நீ பேசினா உன்னை தூக்கி உள்ள வச்சிருவேன் சரியா அப்படின்னு சொல்றாங்க. என்னங்க நீங்க அவங்க மேல கம்ப்ளைண்ட் தரீங்களா? கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுனா கொடுங்க, அந்த பாக்கியா அவங்க வீட்டுக்காரர் எல்லாரையும் தூக்கி உள்ள வச்சிடுறேன் அப்படின்னு போலீஸ் சொல்றாங்க. ஐயோ ஐயோ வேண்டாம் மேடம் வேண்டாம் மேடம், அப்படிலாம் எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா அவங்க வீட்டுக்காரர் ரெண்டு பேருமே அப்படியே கத்துறாங்க. அப்ப வாயை மூடிக்கிட்டு ஒழுங்கா கொடுக்குற நகையை வாங்கிட்டு போயிட்டே இருங்க, ஏதாவது பேசுனீங்க என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு போலீஸ் கோவமா சொல்றாங்க. ஏய் எதுக்கடி உண்மையை சொன்ன, எல்லாத்துக்கும் காரணமே நீதாண்டி நீதாண்டி அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பயங்கர கோவமா திட்டிட்டு இருக்காங்க. அப்படியே தங்கமயில அழறாங்க. அழாத, சி வாயை மூடிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, இதுல இருக்க எல்லா நகையும் அவங்க கிட்ட கொடுங்க, எல்லாமே சைன் பண்ணுங்க, கிளம்புங்க, வீட்டுக்கு கிளம்புங்க எங்கேருந்து அப்படின்னு போலீஸ் சொல்றாங்க. அப்படியே அழுதுகிட்டே வராங்க தங்கமயில். அவங்க அம்மாக்கு கோவமா வருது. ஏ அறிவு கட்டவளே, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? நான் உங்ககிட்ட குழந்தைக்கு சொல்ற மாதிரி சொல்லி கூட்டிட்டு வந்தேன், கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம என்னை பத்தி தப்பு தப்பா சொல்லி வச்சிருக்க, எதுக்காக இப்படி பண்ண, ஒரு அம்மா மேல உனக்கு மரியாதையே கிடையாதா அப்படின்னு சொல்றாங்க. அம்மா ஏம்மா இப்படிலாம் பேசுற, அது தப்பு தானம்மா, அவங்க வீட்டு நகையை நம்ம ஏமாத்தலாமா, அது எல்லாமே பொய்யுமா, அவங்க எப்படிம்மா அவ்வளோ நகையை அவங்க வாங்கி கொடுப்பாங்க, நம்ம கவரிங் போட்டால் நம்ம கவரிங் தாம்மா வாங்கணும், அவங்கள ஏமாத்தி நகை வாங்கக்கூடாதுமா அப்படின்னு தங்கமயில் சொல்றாங்க. ஆமா அப்படியே நியாயம் பேசுவான், நியாயம் பேசுறா பாரு, வந்து எனக்குன்னு பிறந்திருக்கா பாரு, நான் பெத்ததே வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா அப்படியே போறாங்க. வீட்டுக்கு எல்லாருமே போறாங்க, எல்லாருமே அங்கதான் இருக்காங்க. இருக்கும் போது அப்படியே கோமதி ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்றாங்க, அவளுக்கு எவ்வளோ திமிரு இருந்தா எல்லாமே போலி நகை, எல்லாமே கவரிங் நகை, அந்த நகையை போட்டுக்கிட்டு அப்பப்பா அவ ஆட்டம் ஆடினது இருக்கே கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுப்பா. என்ன பேசினா தெரியுமா? எதனா ஒரு ப்ராப்ளம்னா உடனே அத்தை என்கிட்ட நகை இருக்கு, நீங்கள் அதை அடமானம் போட்டுக்கிறீங்களான்னு கேட்பா. நான் மட்டும் அந்த நகையை எடுத்துக்கிட்டு மார்வாடி கடைக்கு போயிருந்தான் அவன் என்னை தூக்கி உள்ளே வச்சுட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி ரொம்ப வருத்தமாக சொல்கிறாங்க. எப்படிலாம் பொய் சொல்லியிருக்கா அப்பா, இவ்வளோ மாதிரி பொய் சொல்ல யாராலேயுமே முடியாது, நல்லா நடிச்சு வாழ்ந்திருக்கா அப்படின்னு கோமதி ரொம்ப வருத்தமாக பேசிட்டு இருக்காங்க. அம்மா நீ எதுக்கு இப்போ டென்ஷன் ஆகிட்டே இருக்க? நீ டென்ஷன் ஆனால் உன்னோட உடம்பு தான் சரியில்லாமல் போகும். நீ தேவையில்லாத பண்ணிட்டு இருக்காத, நீ அதை பற்றியே பேசிட்டு இருக்காத, விட்டுட்டு வேலை இருந்தால் போய் பாரு அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. பேசுவடா பேசுவ, அப்படிதான்டா பேசுவ. என்னோட வருத்தம் என்னோட ஆதங்கம் எல்லாம் உனக்கு தெரியுமா? நான் அவ்வளோ கோவத்தில் இருக்கேன், நான் கொஞ்சம் நெஞ்ச கோவத்தில் இல்லை, நீ என்கிட்ட பேசாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. வாங்கம்மா வாங்க, ரெண்டு பேரும் வாங்க அப்படின்னு மீனா ராஜி ரெண்டு பேரும் கூப்பிட்டு பேசுகிறாங்க. உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் உண்மையை மறைச்சிருப்பீங்க. ஆமாம் ஆமாம், உங்கள் மனசில் என்னதான் நினச்சிருக்கீங்க அப்படின்னு கோமதி அப்படியே கோவமாக கத்துறாங்க. அத்தை அத்தை நான் சொல்கிறத கேளுங்க அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. பேசாதீங்கடி, ரெண்டு பேருமே சேர்ந்து பேசாதீங்க, நீங்கள் பேசுனீங்கன்னா உங்களை என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், கூட்டு களவாணித்தனம் பண்ணிட்டு இருக்கீங்களா நீங்கள்? அந்த உண்மை தெரிஞ்சோடனே என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல, அந்த பிரச்சனையை அப்பயே முடிச்சிருக்கலாம்ல, இவ்வளோ தூரம் வந்திருக்காதுல்ல அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. அத்தை நான் வந்து அவங்களுக்கு நல்லது நினச்சேன். நல்லது யாரு? அவளுக்கு. அவளுக்கு போய் நீ நல்லது நினச்சியா? அவள் நல்லவளா? குடும்பத்தையே கூப்பிட்டு கோர்ட்டில் வச்சு அங்கங்கே வச்சு அசிங்கப்படுத்திட்டு இருக்கா, அவளுக்கு நீ நல்லது நினைக்கிறியா? கொஞ்சம் கூட உங்களுக்கு அறிவே கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமாக அப்படியே கத்துறாங்க. அத்தை அத்தை தயவு செய்து எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மன்னிப்பா உங்களுக்கா? மன்னிப்பே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை நான் சொல்கிறத தயவு செய்து கேளுங்க அத்தை, அதெல்லாம் பேசாதீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் என்கிட்ட பேசவே பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே பேசிகிட்டே இருக்காங்க. அங்கேருந்து குழலி வராங்க. வந்த உடனே அப்படியே கோவமாக கத்துறாங்க. அம்மா இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, ஒரு வார்த்தை கூட எனக்கு நீ ஃபோன் பண்ணி சொல்ல மாட்டியா? சரி வயசு தான் பெருசு, எல்லாமே நமக்கு தெரியும், ஆனால் 80 பவுன் நகையும் போலியாமா, அத்தனையுமே கவரிங்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாடி ஆமாம், அவ்வளவும் கவரிங் தான். எல்லா கவரிங் நகையும் போட்டுட்டு அவங்க ஆடின ஆட்டம் இருக்கே, அப்பப்பப்பப்பா கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, அவ்வளோ ஆட்டம் ஆடினாங்க அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. ஆமாம்மா அந்த நகையை போட்டுக்கிட்டா அவள் அப்படி பண்ணா பார்க்கறதுக்கு அப்படியே பால் குடிக்கிற குழந்தை மாதிரியே இருந்தாம்மா அவ, ஆனால் பூனை மாதிரி இருந்துன்னு வேலை பார்க்கறா பாரு அப்படின்னு சொல்லிட்டு குழலி கத்துறாங்க. அக்கா நீ கத்தாதக்கா, நடந்தது நடந்துடுச்சு, இனிமேல் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. என்னடா என்னடா நடந்துருச்சு, கொஞ்சம் நஞ்சம் தப்பாக பண்ணியிருக்கா, அநியாயத்துக்கு தப்பு பண்ணியிருக்காடா அவ. அம்மா நீ என்கிட்ட முன்னாடியே ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா கூட அவளை உண்டு இல்லை நான் பண்ணிட்டு இருப்பேன், எனக்கு எல்லாமே இப்போ தான் தெரிஞ்சுது அப்படின்னு குழலி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அவங்க அப்பா ரொம்ப வருத்தப்படுறாரு. இங்கே பாருமா, நீ கத்தி என்ன பண்ண போற, பொய் மேலே பொய் சொல்லிகிட்டே இருக்காங்க, அதில் இது ஒன்று அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. அப்பா இது என்னப்பா சாதாரண விஷயமாப்பா, 80 பவுன் நகைப்பா, இப்போ தங்கம் விற்கிற விலைக்கு அத்தனையும் நம்மளை திருப்பி கொடுக்க சொல்லியிருந்தா நம்ம என்னப்பா பண்ணுறது அப்படின்னு குழலி சொல்கிறாங்க.
அப்படிலாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ஆமாம் நீ பேசாத மீனா, நீ பேசவே பேசாத, அவ கூட சேர்ந்து தானே நீயும் பொய் சொன்ன அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. ஓ இந்த வேலையெல்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு குழலி சொல்கிறாங்க. இல்லை அதுக்காக இல்லை, தங்கமயில பார்த்தா பாவமாக இருந்தது, அவங்க வாழ்க்கை எதுவுமே ஆயிடக்கூடாதுன்னு நாங்கள் நினச்சோம், வேறு எந்த காரணமும் இல்லை அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. யார் அவள் வாழ்க்கையா? அவளுக்கு வாழ்க்கைனா என்னன்னு தெரியுமா? குடும்பம்னா என்னன்னு தெரியுமா? இல்லை புருஷன்னா என்னன்னு தெரியுமா? எதுவுமே தெரியாதனால தானே இவ்வளோ அசிங்கப்படுத்திட்டு உட்காந்துட்டு இருக்கா அப்படின்னு குழலி அப்படியே கத்துறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் ரெண்டு பேருமே இனிமேல் இந்த மாதிரி பண்ணீங்க நான் என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. அப்போ சரவணன் சொல்கிறாரு, அக்கா இங்கே பாருக்கா, அவ எப்போவுமே பொய் சொல்லி நடித்து அழுது ஏமாற்றி அவள் நினச்ச விஷயத்த அப்படியே சாதிச்சுப்பா, அப்படி தான் பண்ணியிருக்கா, வேற எந்த காரணமும் கிடையாது, இவங்க மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சரவணன் சொல்கிறாரு. அவள் அழுதா கூட பரவாயில்லை, ஆனால் வீட்டுக்கு தானே நம்ம உண்மையாக இருக்கணும், அவளுக்கு உண்மையாக இருக்கலாமா அப்படின்னு குழலி சொல்கிறாங்க. அப்பா நான் அவங்க வீட்டுக்கு போகிறேன், போயிட்டு அவளை ஒரு வழி பண்ணாமல் விடமாட்டேன்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருமா, அங்கெல்லாம் நீ போய் அசிங்கப்படாத, அவங்கெல்லாம் நல்ல குடும்பமே கிடையாது, குடும்பமாக அதெல்லாம் மானங்கட்ட குடும்பம் சி அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருமா, அவளை ஏதாவது பண்ணணுமா, விடக்கூடாதுமா, உங்களை கோர்ட்டு வரைக்கும் இழுத்து அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி ரொம்ப கஷ்டப்படுத்தி இருக்கா அப்படின்னு குழலி கத்துறாங்க. இங்கே பாரு, நடந்தது நடந்துருச்சு, இதுக்கு மேலே அதை பற்றி பேச வேண்டாம், அவங்கவுங்க போயிட்டு வேலையை பாருங்க அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. அப்படியே புலம்பிகிட்டே இருக்காங்க கோமதி. கோமதி குழலி ரெண்டு பேருமே பேசிக்கிட்டே இருக்காங்க. நீங்கள் பேசுறத நிறுத்தவே மாட்டீங்களா? அக்கா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நீ தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தால் அக்கா அம்மாவுக்கு ஏதாவது ஆனால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. டேய் நான் என்னடா பேசிகிட்டு இருக்கேன், நடந்தது வயித்தெரிச்சலாக இருக்குது அதனால் பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மாவுக்கு ஏற்கனவே ஜெயிலில் மயக்கம் வந்து உடம்பு சரியில்லாமல் ஆயிருக்கு, அம்மாவை நம்ம நல்லபடியாக பார்த்துக்கணும், அதனால நீ நான் சொல்கிறத கேளுக்கா அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. சரிடா நான் போய் சமையல் ஏதாவது பண்ணுறேன், நீங்கள் ஏதாவது சாப்பிடுங்க அப்படின்னு குழலி போகிறாங்க. பின்னாடியே மீனா ராஜி ரெண்டு பேருமே போகிறாங்க. நான் ஏதாவது உங்களுக்கு செய்யட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு, வேணாம் வேணாம், நீங்கள் யாருமே எதுவுமே செய்ய தேவையில்ல, நானே பார்த்துக்கிறேன், எல்லாம் சேர்ந்து தானே கூட்டு களவாணி தானே பண்ணியிருக்கீங்க, உங்க மேலே எனக்கு கோவமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நாங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் காயெல்லாம் எடுத்து வெட்டி கொடுக்குறாங்க. சாப்பாடு குழம்பு எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. சாப்பாடெலாம் ரெடி ஆயிடுச்சு, அம்மா நீ சாப்பிடவாம்மா அப்படின்னு குழலி கூப்பிட்றாங்க. எனக்கு எதுக்குடி சாப்பாடு, சாப்பாடு எனக்கு வேணும், எனக்கு அது ஒன்று தான் குறை, எனக்கு சாப்பாடும் வேணாம் ஒன்றும் வேணாம், மனசே சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருமா, நீ சாப்பிடாம இருந்தனா இன்னும் பெரிய பிரச்சனையாயிடும், இந்த வீட்டுக்கு நீ முக்கியம், புரியுதா, எங்கள் அம்மா தான் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. அதே மாதிரி பாண்டியனை கூப்பிடுறாங்க. சரி வாங்க எல்லாரும் உட்காந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே சேர்ந்து சாப்பாடெலாம் போடுறாங்க. ஆனால் யாருமே சாப்பிடவே இல்லை, அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. என்ன யோசிச்சுட்டே இருக்கீங்க, சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து பழனி வராரு. வந்த உடனே தோ இவனுக்கும் தான், இவனும் தான் அவங்களுக்கு அவங்களோட கூட்டு களவாணி அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. ஐயோ அக்கா நான் என்ன பண்ணேன், இங்கே பாருங்க நடந்ததை பற்றி பேசாதீங்க, ஃபஸ்ட்டு எல்லாரும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்றாங்க. சாப்பிடும்போது ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஃபீல் பண்ணிவிட்டு அப்படியே பேசிக்கிட்டே இருக்காங்க. இங்கே பாருங்க, இனிமே அண்ணியை பற்றி பேசாதீங்க, விட்டுருங்க அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. ஆமாம்மா, அவளை பற்றி பேசி பேசி நம்மளோட நிம்மதி நமக்கு எடுத்துக்க கூடாது, விட்டுருங்க, சாப்பிட்லாம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு எல்லாரும் ஒரு ஒரு பக்கம் உட்காந்துட்டு இருக்காங்க. பாண்டியன் சொல்கிறாரு, நான் போயிட்டு கடைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்னங்க டைம் ஆயிடுச்சு, இனிமேல் போய் கடைக்கு என்ன பண்ண போகிறீங்க, நீங்கள் நாளைக்கு காலையில் போய் ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் கோமதி நான் போகிறேன் உள்ள அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் நடந்து எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்ருக்காரு. தங்கமயில் பேசுனது எல்லாத்தையுமே நினச்சி பார்த்துட்டே இருக்காரு. என்ன இது இவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருக்குது, அதே யோசனையாகவே இருக்கே அப்படின்னு பாண்டியன் ரொம்ப வருத்தப்படுறாரு. அங்கே வந்து கோமதி வராங்க. வந்த உடனே என்னங்க அதையே நினச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் கோமதி, மைண்டு ஃபுல்லாக அதுவே ஓடிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. சரி விடுங்க பார்த்துக்கலாம். பாக்கியா அவங்க எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு போகிறாங்க. போன உடனே அப்படியே கத்துறாங்க. அவங்க பொண்ணை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. தங்கமயில அடிச்சுட்டே இருக்காங்க. அவங்க அப்பா அவங்க தங்கச்சி எல்லாருமே இழுக்கிறாங்க. ஏண்டி ஏண்டி இப்படி பண்ண, அங்கே போய் என்ன சொன்ன, நான் என்ன சொன்னேனோ அதை அப்படியே சொல்லுன்னு சொன்னேன், அதை விட்டுட்டு மாற்றி சொல்லிட்டேன், உனக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா? ஏண்டி இங்கே பாரு, உனக்கு எவ்வளோ தைரியம்டி, அம்மாவை ஜெயிலில் பிடிச்சி போட்டாலும் பரவாயில்ல, உன் புருஷனை காப்பாற்றணும்ல, அவ்வளோ பாசமா உன் புருஷன் மேலே அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா ஏம்மா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கா, அவங்க பாவம்மா, 80 பவுன் நகை தங்க நகை கேட்டால் அவங்க எங்கம்மா போவாங்க, அவங்கக்கிட்ட அவ்வளோ பணம்லாம் கிடையாதும்மா அப்படின்னு தங்கமயில் சொல்கிறாங்க. ஏய் அம்மா சொன்னல 80 பவுன் நகையும் எப்படியாவது வாங்கணும்னு நான் நினச்சேன்ல, நீ உன்னால ஏண்டி பொய் சொல்ல முடியல அப்படின்னு அப்படி கத்துறாங்க. அம்மா அம்மா அப்படிலாம் பண்ணக்கூடாதும்மா, தப்புமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் நீ வந்ததுலேருந்து எதுக்காக போட்டு தங்கமயில திட்டிகிட்டு இருக்க, பாவம் தானே அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. யோ நீ பேசாத, நீ பேசவே பேசாத, கல்யாணம் ஆன நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் நீ சம்பாதிச்சு கொடுத்திருந்தா எனக்கு ஏன்யா இவ்வளோ பிரச்சனை, எல்லாத்துக்குமே காரணமே நீ தான். இன்னைக்கு பாத்தியா எவ்வளோ அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு வரா மாதிரி ஆயிடுச்சு. இங்கே பாரு, நீ பண்ண தப்புக்கு உனக்கு தண்டனை இருக்குது, உன்னெல்லாம் என்னால் வீட்டில் வச்சு பார்த்துக்க முடியாது, நீ வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி பேசிகிட்டு இருக்க, என்ன பேசிகிட்டு இருக்க, பெத்த பொண்ணை வீட்டை விட்டு வெளியே போக சொல்கிற, அவளால் அங்கேயும் போக முடியாது, இங்கே தான் இருக்கணும், நீ என்ன இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அவங்க அம்மாவுக்கு கோவமாக வருது. அப்படி தான் பண்ணுவேன், அப்படி தான் பண்ணுவேன், தங்கமயில் நீ வீட்டில் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா அம்மா அப்படிலாம் பேசாதம்மா, தயவு செய்து பேசாதம்மா, நீதாம்மா எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்கிறாங்க. நான் தான் உனக்கு எல்லாமே வா, அப்போ போலீஸ் ஸ்டேஷனில் எதுக்கு அப்படி சொன்னேன்? நான் என்ன சொன்னேன்னா அதை எதுக்கு மாற்றி சொன்னேன்? அங்கே என்ன சொன்னாங்கன்னு பார்த்தியா, என்னை தூக்கி உள்ளே வச்சிருவேன்னு சொன்னாங்க, எனக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் அப்படியே கோவமாக கத்துறாங்க, பயங்கரமாக கத்திட்டு இருக்காங்க. இங்கே பாரு, இனிமேல் நீ வீட்டிலேயே இருக்கக்கூடாது வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையை பிடிச்சிட்டு இருக்காங்க. அம்மா என்னை விடுமா விடுமா அப்படின்னு தங்கமயில் அப்படியே கத்துறாங்க. அவங்க தங்கச்சி அவங்க அப்பா எல்லாருமே இழுக்கிறாங்க. ஏய் இதுக்கு மேலே இந்த வீட்டில் நீ இருக்கவே கூடாது, வா வெளியே வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையை பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. வேகமாக இழுத்துட்டு வந்து அப்படியே வெளியே பிடிச்சி தள்ளுறாங்க. அம்மா என்னம்மா இது, எல்லாரும் ரோட்டில் பார்க்குறாங்கம்மா, அசிங்கமாக இருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. இருக்கட்டும் டி, அசிங்கமாக இருக்கட்டும் அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. இதுக்கும் மேலே இந்த வீட்டுக்குள்ளே நீ வரவே கூடாது, வந்த உன்னை என்ன பண்ணுவனே தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா அப்படிலாம் பேசாதம்மா, தயவுசெய்து பேசாதம்மா, நீதாம்மா எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே சுற்றி இருக்க எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. ஏய் பாக்கியா ஏன் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, அசிங்கமாக இருக்குது, எல்லாரும் பார்க்குறாங்க, பெத்த பொண்ணு இப்படி வீட்டு வாசலில் வெளியே தள்ளி வச்சிருக்க, உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமாகவே இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு இல்லை, தங்கமயில் இங்கே இருக்கக்கூடாது, போயிடு வெளியே, இனிமேல் நான் உன்னை வீட்டுக்குள்ளே வச்சுக்க முடியாது. இங்கே பாரு, உனக்கு துணியெல்லாம் எடுத்து கொடுத்து சாப்பாடெல்லாம் என்னால் போட முடியாது, அதெல்லாம் என்னால் பண்ணவே முடியாது அப்படின்னு ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. அதை கேட்டவுடனே அம்மா அப்படிலாம் பண்ணாதம்மா அப்படின்னு சொல்கிறாங்க.
சுடரி எல்லாருமே அப்படியே கத்துறாங்க. அம்மா ஏம்மா நீ இப்படி பண்ற, மானம் போதுமா அப்படின்னு சொல்லிட்டு. என்னடி மானம் போகுது, என்ன போகுது, போகிறது போகட்டும் பரவாயில்ல, இவளை வச்சு என்னால் கஞ்சிலாம் ஊற்ற முடியாது, சாப்பாடெலாம் போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக கத்திட்டு இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து அப்படியே வேடிக்கை பார்க்குறாங்க. தங்கமயில் அப்படியே அழறாங்க, பயங்கரமாக அழறாங்க. வாங்க நீங்கள் ரெண்டு பேரும் உள்ளே வாங்க அப்படின்னு அவங்க அப்பா தங்கச்சி அப்படியே உள்ளே கூப்பிடுறாங்க. பேசிட்டு இருக்கா, அறிவு இருக்கா இல்லையா, பெத்த பொண்ணை வீட்டை விட்டு வெளியே அனுப்புற, எங்களை உள்ள வான்னு கூப்பிடுற அப்படின்னு தங்கமயிலோட அப்பா அப்படியே கத்துறாரு. யோ வாய மூடியா, எனக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், உள்ளே வரீங்களா இல்லை உங்களையும் சேர்த்து வெளியே அனுப்பணுமா அப்படின்னு பாக்கியா அப்படியே கத்துறாங்க. தங்கமயில் அப்படியே வெளியவே இருக்காங்க. எல்லாருமே சேர்ந்து உள்ளே போகிறாங்க. உள்ளே போங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கதவை மூடுறாங்க. ஏய் பாக்கியா, நீ பண்ணுறதுலாம் தப்புடி, பாவண்டி, நம்ம பொண்ணுடி அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா அக்காவை ஏமா இப்படிலாம் குடும்பப்படுத்துற அப்படின்னு சுடரும் கத்துறாங்க. ஏய் எல்லாம் வாயை மூடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி எல்லாருமே சேர்ந்து உள்ளே போகிறாங்க. தங்கமயில் ரோட்ல அப்படியே அழுதுகிட்டே இருக்காங்க. சுற்றி எல்லாரும் வேடிக்கை பார்க்குறாங்க. ஐயோ இவ என்ன இவ்வளோ மோசமாக இருக்கா, பெத்த பொண்ணை பிடிச்சி வெளியே தள்ளி வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அங்கே இருக்கவங்க எல்லாம் பேசுகிறாங்க. தங்கமயில் அப்படியே எழுந்துக்கிறாங்க, அப்படியே அழறாங்க, ரொம்ப ஒரு மாதிரி வருத்தப்படுறாங்க. என்ன இது இப்படி பண்ணுறாங்க அம்மா அப்படின்னு சொல்லிட்டு. சரி நாம் அவர் வீட்டுக்கும் போக முடியாது, அங்கே போனால் கண்டிப்பாக சேர்க்க மாட்டாங்க, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியல. அப்படி ரோட்டில் நடந்து போயிட்டே இருக்காங்க, அழுதுகிட்டே போகிறாங்க, பயங்கரமாக அழறாங்க. நடந்த எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. மாமா உங்களை நான் எவ்வளோ சந்தோஷமாக கல்யாணம் பண்ணேன், நீங்கள் தான் எனக்கு எல்லாமே நான் நினச்சேன், கடைசியில் என்னை இப்படி கஷ்டப்படுத்திட்டீங்களே பாருங்கள், எங்கள் அம்மா கூட என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க, இனிமேல் நான் எங்கே போவேன், எனக்கு யார் இருக்கா, நான் அனாதையா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போகிறாங்க. ஒரு கோயிலாண்ட போய் உட்காடுறாங்க. அப்படியே அழுதுகிட்டே இருக்காங்க, பயங்கரமாக அழுதுகிட்டே இருக்காங்க. அப்போ அப்படின்னு நினச்சி பார்க்குறாங்க. அவங்க அத்தை வீட்டில் இருந்தது நல்லா பார்த்துக்கிட்டாங்க என்ன, உண்மையாகவே ஒரு அப்பா அம்மா மாதிரி பார்த்துக்கிட்டாங்க. அவங்கள ரொம்ப நான் கஷ்டப்படுத்திட்டேன், அந்த வீட்டில் போய் வாழவே முடியாதா கடவுளே, என்னை எதுக்காக இப்படி கஷ்டப்படுத்துகிற, நான் என்ன பாவத்தை பண்ணேன், எனக்கு எங்கள் மாமாவை எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா, தயவு செய்து என் மாமாவோட என்னை சேர்த்து வச்சிரு, சரி இதுக்கும் மேலே எதுக்கு உயிரோடு இருக்கணும், செத்து போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தங்கமயில் யோசிச்சுட்டே இருக்காங்க. பயங்கரமாக ஃபீல் பண்ணி யோசிச்சுட்டு இருக்காங்க. பாக்கியா வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. அவள் போகட்டும், எங்கேயாவது போகட்டும், இங்கே பாரியா அவளை அப்படிலாம் அடித்து அனுப்புனாதான் அவள் மாமியார் வீட்டுக்கு அவள் போவா, அங்கே போய் அழுது கிழுது ஏதாவது பண்ணி வீட்டுக்குள்ளே போயிடுவாயா அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. பாக்கியா நீ சொல்கிறதுலாம் நல்லா இருக்கா, போலீஸ் ஸ்டேஷனில் அவங்கள கூட்டு போய் அசிங்கப்படுத்தியாச்சு, அது மட்டும் இல்லை அவங்களுக்கு ஜெயிலுக்கே போயிட்டு வந்திருக்காங்க, இனிமேல் நம்ம பொண்ணை அவங்க ஏற்றுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறாரு. யோ அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க, அதனால தான் ஏன் இப்படி அடித்து அனுப்பியிருக்கேன், அவள் அங்கே போய் அப்படியே அழுது ரொம்ப வருத்தப்பட்டா கண்டிப்பாக அவங்க மனசு இறங்கும், அவங்களாம் நல்ல குடும்பத்தை சேர்ந்தவங்க ஐயா, கண்டிப்பாக உள்ளே சேர்த்துப்பாங்க, நீ கவலையே படாத, நான் போடுற பிளான் எல்லாமே கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. பாக்கியா எதுக்கும் நான் போய் ஒரு பார்த்துட்டு வந்துட்டுமா, தங்கமயில் அங்கே தான் போயிருக்காளான்னு சொல்லிட்டு அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. யோ கம்முன்னு இரியா, அவளுக்கு வேற போக்கிடம் கிடையாது, அவளுக்கு அந்த அளவுக்கு விவரம்லாம் எதுவுமே தெரியாது, அவள் அங்கே தான் போய் ஆகணும் அப்படின்னு பாக்கியா சொல்கிறாங்க. பாக்கியா நீ பண்ணுறதுலாம் ரொம்ப பெரிய தப்பு பாக்கியா அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறாரு. யோ வாய மூடு, நான் எது பண்ணாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும், சும்மா பேசிகிட்டே இருக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே வந்து பாண்டியன் சரவணன் ரெண்டு பேருமே சேர்ந்து கடைக்கு போகிறாங்க.
கடைக்கு போகிற வழியில் சொல்கிறாங்க, உங்களுக்கு ஒன்று தெரியுமா, உங்கள் பொண்டாட்டி இருக்காங்கல்ல, ஆமாம் தங்கமயில், அவங்கள அவங்க அம்மா அடித்து வீட்டை விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க. அவங்க அழுதுகிட்டே ரோட்டில் போனதை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பாண்டியன் சரவணன் ரெண்டு பேருமே அப்படியே அமைதியாக இருக்காங்க. உள்ளே போயிட்டு எப்பவும் போல் கடையை ஓப்பன் பண்ணுறாங்க. அப்போ பாண்டியன் சொல்கிறாரு, என்ன இது, அவங்க அம்மா தானே, பெத்த பொண்ணை போய் அடித்து அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாரு. அவங்களாம் அப்படி தான்ப்பா பண்ணுவாங்க, நீங்கள் அதெல்லாம் பற்றி யோசிக்காதீங்க. இப்போ நம்ம எதுக்கு வந்திருக்கோம், கடைக்கு வந்திருக்கோம், அந்த வேலையை மட்டும் பார்க்கலாம் அப்படின்னு சரவணன் சொல்கிறாரு. என்ன சரவணா இப்படி பேசிகிட்டு இருக்க, அது எப்படி பெத்த பொண்ணை அவங்களால வீட்டை விட்டு வெளியே அனுப்ப முடியுதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. எந்த ஒரு கொடுமைக்கார அம்மா அப்பாவும் இப்படிலாம் நடந்துக்கவே மாட்டாங்க, அவங்க ஏன் அப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு பாண்டியன் ரொம்ப வருத்தமாக பேசுகிறாரு. அப்பா நீங்கள்லாம் அவளுக்கு கொஞ்சம் கூட பாவமே பார்க்காதீங்க, அவள் ஒன்றும் அந்த அளவுக்கு ஒர்த்தே கிடையாது, அவள் ஒன்றும் நல்லவளே கிடையாது. நம்ம எல்லாரையும் சேர்த்து ஜெயிலுக்கு அனுப்பி கஷ்டப்படுத்தி மன உளைச்சலுக்கு ஆளாக்கியிருக்கா. அவள் அவ்வளோ பெரிய துரோகிப்பா, அவள் அழுது நடிச்ச ஏமாத்துவா. அப்பா அவங்க குடும்பம் எப்படி இருக்கும், அப்படிதான் இருக்கும். அவள் நடித்து நம்மளை ஏமாத்தினால அதனால் அவங்க அம்மா வெளியே அனுப்பியிருக்காங்க. எல்லாம் படட்டும்ப்பா, பட்டாதான்ப்பா புத்தி வரும் அப்படின்னு சரவணன் சொல்கிறாரு. என்ன சரவணா, நான் எது சொன்னாலும் நீ இப்படி பேசிகிட்டே இருக்க அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. அப்பா சும்மா அந்த கதையை பேசுகிறத விட்டுட்டு நான் டெலிவரிக்கு எனக்கு நிறைய ஆர்டர் இருக்குது, நான் எடுத்துகிட்டு போய் டெலிவரி கொடுத்துட்டு வரேன், நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சரவணன் அங்கே வந்து அப்படியே போகிறாரு. பாண்டியன் ரொம்ப வருத்தப்படுறாரு. எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனோடனே என்னங்க கை கால்லாம் கழுவிட்டு வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. அப்போ பாண்டியன் அமைதியாக இருக்காரு. அப்போ சரவணன் அமைதியாக இருக்காரு. கோமதி உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, சொல்லுங்கள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. என்னங்க கடையில் வந்தவங்க எல்லாருமே ரொம்ப கஷ்டமாக பேசினாங்களா, உங்களை கேள்வி கேட்டு வருத்தம் ரொம்ப கஷ்டப்படுத்தினாங்களா அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. அது கூட பரவாயில்ல கோமதி, அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் தங்கமயில் இருக்காங்கல்ல, ஆமாம் தங்கமயில அவங்க அம்மா வெளியே அடித்து அனுப்பிட்டாங்களாம். அதனால வெளியே ரோட்டில் கடை இருந்து அங்கே அப்படியே நடந்து போகிறத யாரோ பார்த்துருக்காங்க, வந்து எங்ககிட்ட சொன்னாங்க அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. ஓ இதெல்லாம் வேற நடக்குதா, அவள் அவ்வளோ கொடுமைக்காரியா, பரவாயில்ல, அதனால தான் நமக்கு இவ்வளோ கெடுதல் நினச்சிருக்கா. நம்ம குடும்பத்தையே தூக்கி உள்ளே வச்சாங்கல்ல, அனுபவிக்கிட்ட விடுங்க, நீங்கள் எதுக்கு இதெல்லாம் பெருசாக எடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. அவளுக்கு இதெல்லாம் வேணுங்க, அவளுக்கு இதெல்லாம் வேணும், அவள் அனுபவிக்கணும். நம்மளை அந்த அளவுக்கு அவள் கஷ்டப்படுத்தினா. அந்த ஒரு நாள் தாங்க நான் ஜெயிலுக்கு போனேன். அப்போ நான் மனசால எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா? கடவுளே எனக்கு எதுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமையை கொடுத்த, நான் என்ன பாவத்தை பண்ணேன், அவளை ஒரு பொண்ணு மாதிரி தானே நான் வளர்த்தேன், அந்த அளவுக்கு தானே பாசத்தை காட்டினேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் எவ்வளோ வருத்தப்பட்டேன் தெரியுமா? இன்றைக்கி அந்த கடவுளுக்கு கண் இருக்குங்க. அதான் முன்னாடிலாம் பாவம் பண்ணால் தண்டனை லேட்டாக கிடைக்கும், ஆனால் இப்போலாம் அப்படிலாம் கிடையாதுங்க, உடனே கிடச்சிடுது பார்த்தீங்களா நம்ம கண் எதிர்க்கவே அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்கிறாங்க. என்ன கோமதி நீ எப்படி பேசுகிற அப்படின்னு பாண்டியன் சொல்கிறாரு. அப்படி தாங்க பேசுவா, அப்படி தான் பேசுவா, அவள் எங்கேயாவது போகட்டும், எங்கேயாவது இருக்கட்டும், நமக்கு என்ன, அவள் இனிமேல் நமக்கு தேவையே கிடையாது, அவளை பற்றி நம்ம யோசிக்கவே தேவையில்லை, அவள் எப்படியாவது போகட்டும் அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. சரி நீங்கள் வாங்க, அதையும் யோசிச்சுட்டு இருக்காதீங்க, நீங்கள் வந்து சாப்பிடுங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடெல்லாம் போடுறாங்க. எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடித்தோடனே அப்படியே உள்ளே போகிறாங்க. போனோடனே ராஜி கதிர் ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிக்கிறாங்க, அண்ணியை வீட்டை விட்டு அடித்து அனுப்பிட்டாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு.
நடக்கட்டும் விடுங்க, அவங்க எவ்வளோ துரோகம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொல்கிறாங்க. என்ன ராஜி நீயும் அம்மா மாதிரியே பேசுகிற அப்படின்னு கதிர் சொல்கிறாரு. அப்படிதாங்க பேசுவேன், அப்படி தான் பேசுவேன். நமக்கு மனசாட்சின்னு ஒன்று இருக்கணும். எந்த அளவுக்கும் இன்னொருத்தவங்களுக்கு நம்ம நல்லது நினைக்கலனா கூட பரவாயில்ல, ஆனால் கெடுதல் மட்டும் நினைக்கவே கூடாது. அப்படி கெடுதல் நினச்சா அந்த கெடுதல் நமக்கே திரும்பி வரும் அப்படின்னு ராஜி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே கதிர் அப்படியே அமைதியாக இருக்கார், எதுவுமே பேசவே இல்லை. சரி ராஜி, நான் எதுவுமே பேசவே இல்லை, நீ படு அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே படுத்துகிட்டே இருக்காங்க. ராஜி ரொம்ப வருத்தப்படுறாங்க. பாவம் இல்லை தங்கமயில், நான் ஏதோ கோவத்தில் பேசிட்டேன், ஆனால் அவங்க எங்கே போயிருப்பாங்கன்னு தெரியலையே, எப்படியா இருந்தாலும் ரொம்ப கஷ்டம்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. பாக்கியா நினைக்கிறாங்க, அவள் போயிருப்பாளா, அவங்க வீட்டில் போய் அவள் சேர்ந்துட்டு இருப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. போனாலா இல்லையா?